பிரான்சில் பொது போக்குவரத்தில் எச்சில் துப்புதல் அல்லது எதிரெதிர் இருக்கைகளில் கால் வைப்பது போன்ற பல அநாகரிக செயல்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் விதிகளை மீறுபவர்களுக்கு தண்டனைகளின் தீவிரத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கும் சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிச்சை எடுப்பது, துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது, பொது போக்குவரத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் ரயில் பாதைகளை கடந்து செல்வது போன்ற செயல்கள் அதிக அபராதங்களுடன் மிகவும் கடுமையான குற்றங்களாக மாறும். இந்த சட்டமூலத்தின் கீழ் இருக்கைகளில் கால்களை வைப்பது, மிகவும் சத்தமாக இசையை இசைப்பது மற்றும் பயணிகளின் அமைதியை குலைப்பது அல்லது வாகனத்தின் கதவுகளை தடுப்பது ஆகியவை குற்றங்களாக மாறும் பிற பொதுவான செயல்களாகும். விதிகளை தொடர்ந்து மீறுபவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த சட்டமூலம் ஒழுக்கக்கேடுகளுக்கு தண்டனை வழங்க அனுமதிக்கிறது. அதாவது பல முறை பிடிபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். ஏழாயிரத்து ஐநூறு யூரோ அபராதம் மற்றும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும். மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளுக்கு சில நிலையங்களிலிருந்து தடை விதிக்கப்படலாம். நாடு முழுவதும் ரயில்கள், டிராம்கள், பெருநகரங்கள் மற்றும் பேருந்துகளில் பாதுகாப்பு முகவர்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்கவும் இந்த சட்டமூலத்தில் அனுமதி வழங்கப்படுகிறது. அதிகாரிகள் மாகாணத்தின் முன் ஒப்புதல் இல்லாமல் கூடுதல் சோதனைகளை மேற்கொள்ள முடியும். மேலும் பொது போக்குவரத்து நிலையத்தின் சுற்றளவுக்கு மட்டுமல்லாமல் அதன் அருகில் உள்ள பகுதிகளிலும் தலையிட முடியும். இது குறிப்பாக வீதி வியாபாரிகள், பிச்சைக்காரர்கள், மோசடி செய்பவர்கள் மற்றும் நிலைய நுழைவாயில்கள் மற்றும் வெளியேறும் இடங்களுக்கு வெளியே பொருட்களை விநியோகிப்பவர்களை தடுக்க அவர்களை அனுமதிக்கும். மற்ற பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பறிமுதல் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.